அதேயா காங்கிரஸ் சியட் பெரியருக்கு தலைவர் வெற்றிக்கழகம் அவருடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய அறிவத்தில் என்னங்கனா எனக்கு அரசியல்ல எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பதில்லை இல்ல நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து பிஜேபி எதிர்ப்பேன் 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 ஃபைன் இன்னைக்கு விஜய் அவர்களுடைய மனநிலையோ தமிழக வெற்றிக்கழகத்தினுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க உதாரணத்துக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரோல் ரிவிஷன் எலெக்ஷன் கமிஷன் நடத்துறாங்க சுதந்திரத்திற்கு பிறகு பனிரெண்டு முறை நடத்தி இருக்கின்றார்கள் புதுவையில பதிமூன்றாவது முறை நடக்குது கடைசியாக புதுவையில ரெண்டாயிரத்தி ரெண்டு நடந்திருக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி தமிழ்நாட்டில் ரெண்டு வருஷம் நடந்துச்சு பாதி பாதி நடந்துச்சு விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதையும் எதிர்க்கிறாங்க எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க வெதும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்ல ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க என்ன செய்ய போறீங்க ராகுல் காந்தி அவர்கள் அதை செஞ்சு செஞ்சுதான் பனிஷ்மெண்ட் கிடைக்குதுங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் ராகுல் காந்தி தோத்திருக்காங்க தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் கடைசியா கடைசி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் தோத்திருக்காங்க ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு தொண்ணூத்தி ஐந்தாவது தேர்தல் தோல்விதான் பீகார் ஏன்னா எதிர்க்கிறாங்க ஆரோக்கியமான விஷயத்தை சொல்றது இல்லைங்கன்னா அதனால இன்னைக்கு விஜய் அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன் நான் எ வெறும் நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்துல மட்டும்தான் இருக்கேன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க ஒரு லெவலுக்கு மேல இன்னைக்கு விஜய் அவர்கள் எஸ் ஐஆர் என்ன தவறுன்னு சொல்லட்டும் வாக்குரிமையை நம்ம பறிச்சிருக்கிறோமா பீகார்ல சொல்லட்டும் அல்லது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புதுச்சேரி தமிழ்நாட்டில இருந்து ஒரு குழுவ பீகாரை அனுப்பட்டும் அங்க போய் பார்த்துட்டு வரட்டும் எதுவுமே நடந்திருக்காது வெறும் எதிர்ப்பு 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 என்று பேசினால் காங்கிரசுக்கு கிடைத்த அதே நிலமைதான் மித்த கட்சிகளுக்கும் கிடைக்குமென்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல பார்க்க போறையும்